திண்டுக்கல் வளர்ந்திட மண்ணின் மகள் திண்டுக்கல் திலகபாமாவிற்கு வாக்களிப்பீர்.
உடனே என்ன சொல்லிட்டாங்க, அஜித் அவர்கள் வந்து சிம்பத்தி தேடுறாரு, அஜித் அவர்களுக்கு வந்து ஒரு மக்கள் மனசில் வந்து ஒரு இடம் பிடிக்க ட்ரை பண்ணுறாரு, இது அஜித் அவர்களுக்கு பண்ண வேண்டிய கட்டாயமா இது, அஜித் அவர்கள் இப்படி பண்ணாதான் படம் ஓடுமா, அஜித் அவர்கள் இப்படி பண்ணாதான் ரசிகர்களை திருப்திப்படுத்துவாரா? ஒரு ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஒரு கலைஞனே அவ்வளோ கஷ்டப்படும் போது கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஒரு நடிகன் ஏன் கஷ்டப்பட்டு இது உண்மையாக ஒரு காட்சியை உண்மையாக படமாக்கக்கூடாது? இவர் சிம்பத்தியை தேடுறாரு, இவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாதா? இப்படிலாம் பல கேள்விகள் எழுப்புறாங்க. படம் ட்ராப் ஆகலை, படம் நடந்துக்கிட்டு இருக்குது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுகிறவங்களாம் வாயை மூடிக்குங்க அப்படின்ட்டு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கூட தெளிவாக சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான வீடியோவை வெளியிட்டவர் தான் திரு அஜித்குமார் அவர்கள். Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் CineMurugan. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எண்ணற்ற மகிழ்ச்சி. இப்போ என்ன நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னா, அஜித்குமார் அவர்களுடைய விடாமுயற்சியோடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு சில வீடியோக்கள் வந்து சமீபத்தில் வெளியாச்சு. இது வெளியான உடனே ஒரு பக்கம் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் நீங்கள் எடுக்காதீங்க, தயவுசெய்து நீங்கள் சாதாரணமாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு ஹேர் ஸ்டைலோடு வந்து நீங்கள் சாதாரணமாக நடிச்சுட்டு போங்க போதும், ஏன் இந்த மாதிரி ரிஸ்கில் எடுக்கிறீங்கன்ட்டு சில ரசிகர்களில் பல ரசிகர்களே வந்து கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏன் நான் கூட அந்த கேள்வியை முன்வைக்கிறேன், எதுக்கு அஜித்துக்கு இந்த வேலை, இது தேவையா அவருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து எனக்கே வந்து தோணும் இந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது. சரி, இந்த வீடியோக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன, இந்த விபத்து நடந்தது பிறகு என்ன நடந்தது, அடிபட்டுதா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாரா, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. இன்னொரு பக்கம் என்னென்னா, வாண்டடாக வந்து சில தரப்பு நடிகரோட ரசிகர்கள் வந்து வாண்டடாக வந்து சிக்கியிருக்காங்க சமூக வலைத்தளங்களில். இதை பற்றிய ஒரு முழுமையான காணொலி தான் இது. முதல்ல நம்ம இந்த வீடியோவை பற்றி முழுசாக நம்ம பேசிடுவோங்க. இந்த வீடியோ நடந்தது வந்து 2023 நவம்பர் மாதம் இந்த விடாமுயற்சி ஷூட்டிங் அப்போது இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. ஒன்று, அஜித் அவர்கள் ஓட்டிய கார் என்னென்னா high end Hummer model car. அதுக்குள்ளே என்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் நடந்தால் கூட ஏர் பலூன் வந்து அவங்களை காப்பாற்றுற அளவுக்கு உள்ள ஃபெசிலிட்டி உள்ள ஒரு காரை தான் அஜித் அவர்கள் ஓட்டியிருக்கார். இந்த காட்சி படமாக்கப்படும் போது இந்த கார் வந்து விபத்துக்குள்ளாகிற மாதிரி ஒரு சீனை எடுத்ததை முற்பட்டாங்க. ஆனால் படத்துடைய சண்டை பயிற்சியாளர் சுப்ரீம் சுந்தர் அவர்கள் வந்து இந்த காட்சிக்கு நம்ம டூப் போட்டுக்கலாம், நீங்கள் வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லும்போது, வாங்குகிற காசுக்கு நான் ஒழுங்காக வேலை செய்யணும், அந்த வேலையில் திருப்தி இருந்தால் தான் நம்ம வாங்கின காசும் நமக்கு செரிக்கும், கொடுத்த அந்த முதலாளிக்கும் அது செரிக்கும்னு சொல்லி அஜித் அவர்களே முன் வந்து நடித்து கொடுத்த காட்சி தான் இந்த காட்சி. முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சிங்க. இந்த வெளியானதுனால உடனே என்ன சொல்லிட்டாங்க, அஜித் அவர்கள் வந்து சிம்பத்தி தேடுறாரு, அஜித் அவர்களுக்கு வந்து ஒரு மக்கள் மனசில் வந்து ஒரு இடம் பிடிக்க ட்ரை பண்ணுறாரு இப்படின்ற மாதிரிலாம் பல விவாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. எப்பா சாமிங்களை முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன், அந்த மனுஷன் இன்னைக்கு நேற்று இதை பண்ணலை. வாலி டைம்லேயே ஒரு சீன் வரும், நல்லா ஒத்து பாருங்கள். கார் ஓட்டிகிட்டு வருவார், அண்ணா ஃப்ளேவரில் டவுனில் இறங்கும்போது ஓவர்டேக் பண்ணி அந்த தடுப்பு சுவரை இடிக்கிற மாதிரிலாம் கார் ஓட்டிகிட்டு ஒரு சீன் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். பரமசிவன் படத்தில் பைக் சீன் ஒன்று கிளைமேக்ஸ் காட்சியில் வரும், நல்லா யோசிச்சு பாருங்கள். மங்காத்தா திரைப்படத்தில் ஒரு வீலிங் பண்ணிக்கிட்டு ஒரு சேசிங்கில் ஒரு வீலிங் பண்ணிட்டு வருவார், நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆரம்பம் திரைப்படத்தில் ஒரு காருக்கு மேலே ஜம்ப் பண்ணுவார், ஆர்யா கூட கையை தூக்குவார், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு அந்த அவருடைய கால் வந்து வீலில் ஃப்ரண்ட் வீலில் மாட்டிக்கோ, நல்லா யோசிச்சு பாருங்கள். இதையெல்லாம் அதே மாதிரி வீரம் திரைப்படத்தில் ட்ரெயினில் வந்து ரியலாக ஃபைட் பண்ணியிருக்காரு. இதையெல்லாம் வந்து விட்டால் கூட கடைசியில் வந்து வலிமை திரைப்படத்தில் நமக்கு வந்து மேக்கிங் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பைக் ஓட்டிகிட்டே வரும்போது வீலிங் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்துருவார், யோசிச்சு பாருங்கள். இப்போ சமீபத்தில் இந்த வீடியோ, இந்த ரிஸ்க்லாம் எதுக்கு அஜித் எடுக்கிறாரு? என்ன இப்போ ஒரு பெரிய கட்டாயமாகுது அஜித் அவர்களுக்கு பண்ண வேண்டிய கட்டாயமாகுது? அஜித் அவர்கள் இப்படி பண்ணாதான் படம் ஓடுமா? அஜித் அவர்கள் இப்படி பண்ணாதான் ரசிகர்களை திருப்திப்படுத்துவாரா? அப்படின்ற மாதிரிலாம் பல கேள்விகள் வந்து சமூக வலைதளத்தில் வைக்கிறாங்க. அஜித் மீது வெறுப்புணர்வை காட்டுறவங்க மட்டும்தான் இதை எல்லாருமே நம்ம சொல்லிட முடியாது. உண்மையை சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஒரு 30,000 40,000 சம்பளம் வாங்குறீங்க. சம்பளம் வாங்குற அந்த காசுக்கு நீங்கள் உண்மையாக வேலை செஞ்சீங்களா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது நமக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே சொல்கிறேன். ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்யும்போது அந்த கம்பெனி கொடுக்குற சம்பளத்தை நீங்கள் வாங்கும்போது முழு மனசு சம்மதத்தோடு நீங்கள் வாங்குறீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வாங்குற சம்பளம் உனக்கும் திருப்தியாக இருக்கணும், உனக்கு உங்களை வேலை வாங்குற அந்த முதலாளிக்கு அந்த சம்பளத்தை கொடுக்கும்போது திருப்தியாக கொடுக்கணும். அதுதான் ஒரு மனசு நிம்மதியை தரும். அது மாதிரி தான் திரு அஜித் அவர்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு ஆள். அவர் ஒன்றையும் இந்த ஷூட்டை வந்து வேறு யாராவது டூப் வச்சு எடுத்துக்க முடியாதா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் வேணாங்க, டிஷ்யூம்னு ஒரு படம் நீங்கள் நான் பார்த்துருப்பீங்க, ஜீவா அவர்கள் நடித்த படம். அந்த திரைப்படத்தில் அவர் வந்து ஒரு ஸ்டண்ட்டு கலைஞராக வருவார். அப்போ வந்து உடம்பெல்லாம் கழட்டி காட்டும்போது வந்து சொல்லுவார், இது முதல்ல சூடு போட்டது, இது வந்து இந்த படத்தில் வந்து நான் தான் டூப் போட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவார். ஒரு ஸ்டண்டு யூனியன் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்ற விஷயத்தை அந்த படத்தில் அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. நீங்கள் பார்க்காதவங்களாம் அந்த தயவுசெய்து டிஷ்யூம் திரைப்படத்தை போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண கலைஞன், ஒரு ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஒரு கலைஞனே அவ்வளோ கஷ்டப்படும் போது கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஒரு நடிகன் ஏன் கஷ்டப்பட்டு இது உண்மையாக ஒரு காட்சியை உண்மையாக படமாக்கக்கூடாது? முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. இதையெல்லாம் தெரியாமல் சமூக வலைதளத்தில் வாண்டடாக வந்து சில தரப்பு ரசிகர்கள் வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு இவர் சிம்பத்தியை தேடுறாரு, இவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாதா, இப்படிலாம் பல கேள்விகள் எழுப்புறாங்க. அந்த ரசிகர்கள்லாம் பதிலடியாகவே அஜித் ரசிகர்களே திருப்பி கொடுத்துட்ருக்காங்க. ஆமாம்மா, எங்கள் ஆளுக்கு வந்து ரிஸ்க் எடுக்கலாம் தெரியாது, ஆனால் உங்கள் மாதிரி ரிஸ்க் எடுக்க தெரியாது. அந்த தரப்பு நடிகர்களுடைய படங்களை போட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களாம் சும்மா இருந்த சங்கம் ஊதி கெடுத்தாண்ட ஆண்டின்ற மாதிரி இவங்க சும்மா இருந்து இவங்க வந்து ஒரு மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது இவங்க ட்ரோல் பண்ணும்போது என்னன்னா அது எதிர்த்திருப்பு ட்ரோல் வரதான் செய்யும். சரிங்க, இந்த வீடியோவை இப்போ ரிலீஸ் பண்ண காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதலையா? ஏன் சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதலை. ஒன்றும் இல்லை, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு நடிக்க விருப்பம் இல்லை, விடாமுயற்சி படம் ட்ராப்பு, லைக்காவுக்கும் அஜித்துக்கும் பிரச்சனை, இதனால தான் வந்து படமே எடுக்க அடுத்த படத்துக்கே அவர் போயிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் நல்ல காரணங்கள் வைக்கிறாங்க. இவர் ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. ஒரு பிரபல பத்திரிகையாளர் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அஜித் அவர்களை பற்றி தரைக்குறைவாக எழுதினார். என்ன தெரியுமா எழுதினார்? நீங்கள் படம் நடிக்க வேண்டாம், பேசாமல் ரேஸுக்கே போயிடுங்க அப்படின்னு எழுதினவர். அதே 2 வருடம் கழித்து இவர் ரஜினிகாந்தோடைய வசூல் ரெக்கார்டையே பீட் பண்ணிட்டாரு, இவர் சூப்பர் ஸ்டாரையே மிஞ்சிட்டாருன்னு அதே பத்திரிகையாளரை எழுத வச்சவர் தான் அஜித்குமார். அதாவது எழுத வச்சவர்னா இல்லை, அவர் சொல்லி எழுதலைங்க, அவருடைய நிலைப்பாடை யோசித்து புரிஞ்சு எழுதினவர். அந்த மாதிரி ஒவ்வொரு நெகட்டிவ் தாட்டுக்கும் அந்த விஷயத்தை பாசிட்டிவாக மாற்றுறவர் தான் திரு அஜித்குமார். இந்த வீடியோ வெளியிட்டது கூட காரணம் என்ன தெரியுமா? திரு அஜித்குமார் அவர்களே தான் இந்த வீடியோவை வெளியிட சொல்லியிருக்கார். இது ஆணித்தனமாக நமக்கு வந்த செய்தி. உண்மையிலே சொல்கிறேன், இந்த வீடியோவை வெளியிட்டதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அஜித்குமார் அவர்கள் தான். இந்த என்னென்னா நீங்கள் சமூக வலைத்தளங்களில் உட்காந்துட்டு ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அவங்க பாருங்கள், அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணமாக தான் அமையும். படம் ட்ராப் ஆகலை, படம் நடந்துக்கிட்டு இருக்குது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுகிறவங்களாம் வாயை மூடிக்குங்க அப்படின்ட்டு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கூட தெளிவாக சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான வீடியோவை வெளியிட்டவர் தான் திரு அஜித்குமார் அவர்கள். சரிங்க, இந்த வீடியோ வெளியாகிச்சு, ஆக்ஷன் நடந்த மாதிரி கார் கவுந்தெல்லாம் உழுது, அப்போ வந்து அஜித் அவர்களுக்கு வந்து அடிபட்டிருக்குமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த ஏர் பலூன் வந்து அவர் எல்லாமே சேஃபாக வெளியே வந்துட்டாங்க. ஆனால் வெளியே வந்த பிறகு கூட ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஆரவ் அவர்களும் அஜித் அவர்களும் போய் செக் பண்ணியிருக்காங்க, ஏதாச்சும் நமக்கு இந்த ஆக்ஷனால் ஏதாச்சும் நடந்திருக்கா, உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் உடம்புக்குள்ளே ஏதாச்சும் நடந்திருக்கா, இந்த மாதிரி செக்கப் எல்லாமே பண்ணிட்டு தான் வெளில வந்திருக்காங்க. இதுவும் வந்து நம்ம கலெக்ட் பண்ண செய்தி தான். இது எல்லாமே பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, சில தரப்பு ரசிகர்கள், அதாவது அஜித்தோடையே சில தரப்பு ரசிகர்கள் கூட சொல்லலாம், அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க சார்னு சொல்லி அஜித் அவர்களுடைய மேலாளருக்கே ட்விட்டரில் வந்து டேக் பண்ணுறாங்க. தயவுசெய்து சொல்லுங்கள், இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து நடிக்க வேண்டாம், எங்களுக்கு ஒரு சாதாரணமாக வந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவர் ரிஸ்க் எடுக்கிறதுல அவருக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்னொரு தரப்பு ரசிகர்களும் சொல்கிறாங்க. இது என்ன காரணம், ஏன் அஜித் வந்து இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து படம் நடிக்கணும்? நீங்கள் பெரும்பாலும் யோசிச்சு பாருங்கள், அஜித் நடிக்கிற படங்கள் எல்லாமே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் கலந்த படங்கள் தான் நடிப்பார். ஒரு ஆக்ஷன் காட்சிக்கு நடிக்கும்போது ஒரு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு ஒருத்தனை டூப்பு போட்டு உட்கார வச்சு க்ரீன் மேட்டில் படத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒன்றே அவர் நடிகர் கிடையாது. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அவர் வந்து தெளிவாக வாங்குகிற காசுக்கு ஒரு காட்சி அமைப்புக்கு என்ன தேவையோ அதை நானே தான் பண்ணுவேன், நான் அதுக்கு தான் சம்பளம் வாங்கியிருக்கேன், எனக்கு டூப் போட்டு எடுக்கிறதுக்கோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நின்று எடுத்துகிட்டு நான் போயிட்டு அந்த இடத்துல உட்கார்றதுக்கோ நான் படம் நடிக்கலை அப்படின்றதுல தெள்ள தெளிவாக இருக்கிற ஒரு ஆள் தான் திரு அஜித்குமார் அவர்கள். அதனால தான் இந்த காட்சிகளுக்கு என்ன ரிஸ்க்காக இருந்தாலும் தைரியமாக இறங்கி இருக்கிற ஒரே நடிகர் யாருன்னா அஜித்குமார் அவர் தான். நீங்கள் தமிழ்நாடு விட்டுருங்க, இந்தியா ஃபுல்லாகவே யோசிச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து நடிக்கிற ஒரு நடிகர் யாராச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஷாருக் கானாக இருக்கட்டும், சல்மான் கானாக இருக்கட்டும், கோலிவுட்டு, டோலிவுட்டு, மோலிவுட்டு, சாண்டல்வுட்டு, நீங்கள் எந்த வுட்டை வேணாலும் எடுத்துக்கங்க, ஏதாச்சும் ஒரு நடிகர் இந்த அளவுக்கு ஒரிஜினலாக ரிஸ்க் எடுத்து நடிக்கிறாரான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு, நிறைய காட்சிகள் வந்து ரிஸ்க் எடுத்துலாம் நடிச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் அவரை ட்ரோல் தான் பண்ணீங்க, அது வேறு விஷயம் விட்டுருங்க. அவர் வந்து ஒரிஜினலாகவே நிறைய காட்சிகளை நடிச்சிருக்காரு திரு விஜயகாந்த் அவர்கள். சில காட்சிகளில் வந்து ரோப் போட்டுலாம் தூக்கியிருக்காங்க. அந்த மாதிரி காட்சிகள்லாம் நீங்கள் படத்துலேயே தெரியும், சில இடத்துல கை கட்டி தூக்குற மாதிரி காட்சிகள். ஆனால் இங்கே பாருங்கள், திரு அஜித் அவர்கள் வந்து விவேகம் படத்தில் மலையிலேருந்து குதிச்சு வர சீனாக இருக்கட்டும், இமய அந்த பனி மலையில் வந்து நடந்து வர சீனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து காலில் வந்து செப்பல் கூட இல்லாமல் ஒரு இடத்துல வந்து குச்சி வச்சு நடந்துட்டு போவார். இந்த காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இவர் வந்து கொடுக்குற காசுக்கு படம் ஓடுது ஓடலைங்க, அது அடுத்த விஷயங்க. வாங்கின சம்பளத்துக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆளுங்க திரு அஜித்குமார் அவர்கள். இதுதாங்க உண்மை. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன ட்ரோல் பண்ணுறீங்களோ என்ன வேணாலும் பண்ணீங்க, அதை பற்றி சிறிதளவும் கவலைப்படாத நபர் தான் திரு அஜித்குமார் அவர்கள். எதுக்காக இந்த வீடியோன்னா, நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்த வீடியோ வெளியானதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ட்ரோல் பண்ணிட்டுருக்காங்க, அந்த ட்ரோல் பண்ணுறவங்களே இந்த பக்கத்துலேருந்து பதிலடி தந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் உங்கள் நடிகருடைய ரிஸ்க்கை பாருங்கடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்த பக்கத்தில் நடிகர் பண்ணுறாங்க. ஏன் அஜித்குமார் அவர்கள் இப்படி பண்ணுறாரு, ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறான்றத காரணத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.